நம்ம வாழ்ந்த நம்ம பார்த்த ஒரு கதைகளத்தை எடுக்கும்போது மொத படமே அப்படி எடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது சொந்தக்காரங்கன்னு சொல்லுவாங்களா, சொக்காரங்கள். ஸோ அந்த குடும்பத்தை பற்றி, அந்த ஊரை பற்றி அந்த படம் எடுத்திருக்கோம். கிராமத்துக்கு போனாலே, அங்கே இருக்கிற எல்லா கிராமத்துக்கு போனாலே ஊருக்கு கண்டிப்பாக ஒரு 4 சொரல கோயிலாக இருக்கும். இது வந்து ஆனால் ஃபஸ்ட்டு படமாக பண்ணணும்னு நினைக்கல, இதை திரைப்படமாக பண்ணணுங்கிறது எப்பமோ முடிவு பண்ணியிருந்தா. நான் உண்மை சம்பவங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கேன், ஊரில் நடந்த உண்மை சம்பவங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் அதில் ஒரு கதையை உருவாச்சு.
நம்ம ஊர்ல இந்த செட்டு வச்சு பாட்டெல்லாம் போடும்போது முதல்ல வந்து பக்தி பாடல் போடுவாங்க,
அந்த மாதிரி கூட
அப்புறம் வந்து சினிமா பாடல்களை போடுவாங்க. அந்த மாதிரி எனக்கு தோணுது நீங்க பேசுறது.
இல்லை. சொல்ல மாட்டவங்க வந்து எங்கள் ஃபேமிலிக்கு கனெக்ட் ஆன ஒரு ஒரு இது. அதனால இது முதல் படமாக பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது. 7 வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது படம் பண்ணலான்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. சாரும் நானும் கேட்பேன், எப்போ சார் படம் பண்ணலாம் அப்படின்னா, கண்டிப்பாக எப்போ பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு 7 வருஷம் கழிச்சு அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி நம்ம படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாயிட்டு கதையை ஃபுல்லாக எழுதி கொடுத்தேன். அதுக்கப்புறம் படிக்க தான் செஞ்சாங்க. எனக்கு ஃபுல் கதை எழுதுனதுக்கப்புறம் சொல்ல வராது, ஓப்பனாக சொன்னால் எனக்கு கதை சொல்ல பெருசாக வராது.
எத்தனை நாள் ஆச்சு இந்த திரைப்படம் எடுக்கிறது?
இது கரெக்டாக 24 நாளில் தான் எடுத்து முடித்தோம்.
இந்த பட்ஜெட்டுக்குள்ளால இதை பண்ண முடியும் அப்படிங்கிறத எப்படி நம்புனீங்க நீங்க?
கதைக்கெல்லாம் நம்ம ஊரில் எடுத்துட்டனால தான்.
மலையாள இதையும் தமிழ் இண்டஸ்ட்ரியையும் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, மலையாள படத்தை மாதிரி தமிழில் பண்ண முடியுமான்னுலாம் எப்படின்னு தெரில.
ThiraiKural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம வந்து தொடர்ந்து திரை ஆளுமைகளை வந்து நம்ம சேனல்ல வந்து சந்திச்சுட்டு இருக்கோம், அவருடைய பேட்டிகளை வந்து நம்ம தந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடியவர் வந்து மாடர்ன் கொடை விழா அப்படிங்கிற ஒரு மண் சார்ந்த திரைப்படம், தனித்துவமான ஒரு திரைப்படத்தை எடுத்து பிரபலமான தங்கபாண்டி இயக்குனர் அவர்களை தான் இன்னைக்கு சந்திக்கிறோம். வாங்க அவங்களோட பேசுவோம். வாங்க சார்.
வணக்கம், நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சிறப்பாக இருக்கேன்.
Okay okay.
எனக்கு வந்து இந்த படத்தினுடைய ட்ரெய்லர், இந்த படத்தினுடைய சில காட்சிகள்லாம் பார்த்த உடனே தான் உங்களை வந்து நிச்சயமாக பேட்டி எடுக்கணும் அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. இன்னொன்று, இது வந்து ஒரு மண் சார்ந்த படம் அப்படிங்கிறதுலேருந்து தான் எனக்கு இந்த ஒரு ஆர்வம் தோணுச்சு. இந்த மாடர்ன் கொடை விழா மார்ச் 14 வந்து வெளியாச்சுன்னு நினைக்கிறேன். எப்படிதுன்னா மார்ச் 14. இல்லை, இந்த திரைப்படம் தான் உங்களுடைய முதல் திரைப்படமா?
ஆமாம், இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு திரைப்படம். இதோட அனுபவம்னா, இது மேக்ஸிமம் கதைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் எல்லாருமே இயல்பாக என்ன சொல்லுது, அந்த சொல்லமாடம் கூடனா ஊரில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த தென் மாவட்டங்கள் அந்த கிராமத்துக்கு போனாலே, அங்கே இருக்கிற எல்லா கிராமத்துக்கு போனாலே ஊருக்கு கண்டிப்பாக ஒரு 4 சொரல கோயிலாக இருக்கும். ஏன்னா அங்கே ஒரு 4 குடும்பம் இருந்தால் 4க்கும் தனித்தனி கோயில்கள் இருக்கும். அதே நேரத்தில் ஒரு 2 கிறிஸ்டின் கோயில் இருக்கும். ஸோ இப்படி கலப்படமான ஒரு கிராம
இல்லை, அது வந்து குல தெய்வம் அப்படிதானா?
குலதெய்வம் குலதெய்வம்
ஒவ்வொரு குடும்பம் குடும்பமாக பாரம்பரியமாக வணங்கக்கூடிய.
வணங்கிட்டு இருக்கிற ஒரு குலதெய்வம். ஸோ ஸோ அதோட ஒரு கதை தான் கொடை விழா. அந்த சொல்ல மாட்டோம், அந்த அங்கே இருக்கிற சொக்காரங்கள், சொந்தக்காரங்கன்னு சொல்லுவாங்களா, சொக்காரங்கள். ஸோ அந்த குடும்பத்தை பற்றி, அந்த ஊரை பற்றி அந்த படம் எடுத்திருக்கோம். அது இல்லாமல் நாங்குநேரி மண்ணை வந்து பெருசாக திரைப்படத்தில் காட்டியிருக்காங்களான்னு எனக்கு தெரில.
ஆமா ஆமா ஆமா. ம்
ஸோ நம்ம மொத படமே நம்ம ஊரில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி, ஸோ நம்ம ஊர்லேயே அந்த கதையை எடுத்து நம்ம வாழ்ந்த நம்ம பார்த்த ஒரு கதைகளத்தை எடுக்கும்போது மொத படமே அப்படி எடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது அது.
ம். இல்லை, இது வந்து முதல்ல வந்து ஒரு வெற்றி படமாக நம்ம தொடங்கணும் அப்படிங்கிறது தான் நினைப்பாங்க எல்லா இயக்குநர்களுமே.
ஆமாம் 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 ஆமாம்.
மனசுல ஒரு கதை இருக்கும், நம்ம இந்த கதை தான் எடுக்கணும் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு இது. இல்லை, திரைக்கு வந்து இது சரியாகும், பொருந்தும், திரைக்கு ஏற்ற மாதிரியான கதையாக இது இருக்கும் அப்படிங்கிற உந்துதல் எப்படி இதுக்கு ஏற்பட்டது?
இது வந்து இதை திரைப்படமாக பண்ணணுங்கிறது எப்பமோ முடிவு பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதுக்கான இப்படி ஆரம்பிச்சு இப்படி முடிக்கணும்னு ஒன்று இருக்கும்ல, இந்த கதைக்களத்தை நம்ம இப்படி ஒரு கதையை எடுத்து பண்ணணுங்கிறது இருக்கும். ஒரு வாட்டி நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அந்த கதையை பற்றி உண்மை சம்பவம்லாம் அவர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன். அவர் ஒரு புத்தக வாசிப்பாளர், ஒரு எக்ஸெப்டிவ் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் நம்ம அண்ணன் கிருபாசங்கர்னு ஒருத்தர், அவர்கிட்ட இதை பற்றி பேசிக்கிட்டே இருக்கும்போது அப்படி அவங்களும் அதை பற்றி சொல்லிட்டு இருக்கும்போது அப்படி ஒரு கதையாக அந்த இடத்துல உருவாகிட்டே இருந்தது. நான் உண்மை சம்பவங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கேன், ஊரில் நடந்த உண்மை சம்பவங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் அதில் ஒரு கதையை உருவாச்சு. ஸோ அதுக்கு அதுதான் இது வந்து. ஆனால் ஃபஸ்ட்டு படமாக பண்ணணும்னு நினைக்கல.
ஆ, சரி சரி சரி.
ஏன்னா இது வந்து அந்த கொடை விழா வந்து ரொம்ப பெருசாக பண்ணி ஒரு ஒரு என்ன சொல்றது, அந்த மக்களோட வாழ்வியல் அதில் அப்படி இருக்கு. என்னன்னா ரொம்ப பெருசாக ரொம்ப டைம் எடுத்து பண்ணணும்னு நினச்ச ஒரு படத்தை தான் அன்னைக்கு ஃபர்ஸ்ட் படமாக ஒரு பட்ஜெட்டில் பண்ணக்கூடிய ஒரு இதாக ஒரு சூழ்நிலை
இல்லை, இன்னும் ஆழமா பண்ணணும்னு நினைச்ச சினிமா.
நினச்ச ஒரு படம் தான். ஒரு ஒரு பட்ஜெட்டில் ஒரு இதில் இது இந்த படம் ஃபர்ஸ்ட் படம். ஆக்சுவலாக குலசாமியை பற்றி ஃபர்ஸ்ட் படம் பண்ணிட்டு அடுத்த போகலாங்கிற ஒரு
இல்லை, இது இந்த நம்ம ஊர்ல இந்த செட்டு வச்சு பாட்டெல்லாம் போடும்போது முதல்ல வந்து பக்தி பாடல் போடுவாங்க,
அந்த மாதிரி கூட
அப்புறம் வந்து சினிமா பாடல்களை போடுவாங்க. அந்த மாதிரி எனக்கு தோணுது நீங்க பேசுறது.
இல்லை, அப்படி கூட எடுத்துக்கலாம். தேட்டரில் ஒரு கொடையெல்லாம் நம்ம கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருந்தது. ஸோ அதில் எல்லாம் சொல்ல மாட்டவங்க வந்து எங்கள் ஃபேமிலிக்கு கனெக்ட் ஆன ஒரு ஒரு இது. ஆமாம், ஃபேமிலிக்கு கனெக்ட் ஆன ஒரு இது.
ஆ, சரி சரி சரி.
அதனால இது முதல் படமாக பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது.
இல்லை, இதனுடைய தயாரிப்பாளரை எப்படி செட் ஆனாரு?
இவங்களுக்கு தயாரிப்பாளருக்கு வந்து நான் 7 வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆ,
7 வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது படம் பண்ணலான்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. சாரும் நானும் கேட்பேன், எப்போ சார் படம் பண்ணலாம் அப்படின்னா, கண்டிப்பாக எப்போ பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு 7 வருஷம் கழிச்சு அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி நம்ம படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாயிட்டு. ஆனால் பட்ஜெட்டு நம்ம ஒரு சிறிய பட்ஜெட், ரொம்ப ஃபஸ்ட் ஆரம்பத்தில் ஒரு சிறிய பட்ஜெட்டில் தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இது வந்தது. அப்படின்னா புதுமுகத்தை தாண்டி வேற யாரும் விஷயம் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் தான் பையன் உள்ளே வந்தாங்க. சரி, நம்ம பையன் மகனை உள்ள வச்சு மகன் வந்து உள்ளே வந்தாங்க.
அவருடைய மகன், ப்ரொடியூசருடைய மகன்.
தயாரிப்பாளரோட மகன் தான் இதில் நடிச்சிருக்காங்க. ஸோ அவங்க உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் மாதிரி அடுத்த கட்டத்துக்கு இது போகுது. எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு கதையை வந்து ஐடியா தான் சொன்னேன். இப்படி ஒரு விஷயம் இருக்குது இது அப்படின்னு ஒரு நான் அதான் என் நண்பர்கிட்ட சொன்னல இந்த ஐடியா. ஸோ இதெல்லாம் அவங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து சொல்லிட்டு அவங்க அதுக்கு அது ஓகே சொல்லிட்டாங்க, இந்த கதை நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு பிடிச்சிருந்தது, தயாரிப்பாளருக்கும் பிடிச்சிருந்தது, தயாரிப்பாளர் நண்பர்களுக்கு சொன்னேன், அவங்களுக்கும் பிடிச்சிருந்தது. ஸோ அவங்க பையனுக்கும் சொன்னேன், ஐடியாவாக தான் சொன்னேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் கதையை ஃபுல்லாக எழுதி கொடுத்தேன். அதுக்கப்புறம் படிக்க தான் செஞ்சாங்க. எனக்கு ஃபுல் கதை எழுதுனதுக்கப்புறம் சொல்ல வராது, ஓப்பனாக சொன்னால் எனக்கு கதை சொல்ல பெருசாக வராது. ஸோ ஐடியாவாக சொல்லிவிட்டு மாதிரி ஃபுல்லாக எழுதி அவங்ககிட்ட கொடுத்தேன். அவங்க படிச்சுட்டு ஓகே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணணும்.
இல்லை, இந்த டீம் எப்படி செட் ஆச்சு சார்? இப்போ என்னன்னா படத்துல வந்து பாடல்கள் நல்லா இருக்கு, அதாவது ரொம்ப இரைச்சல் இல்லாம ஒரு கிராமத்து அந்த இசையோட, இன்னொன்று படத்துலையுமே இசை வந்து ரொம்ப துருத்தமா அழகா இருக்கு, இசை அழகா இருக்கு, கேமரா நல்லா இருக்கு, எல்லாமே யதார்த்தமா இருக்கு.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
இது கதாநாயகனுடைய நடிப்பு, அந்த துணை நடிகர்களுடைய நடிப்பு எல்லாமே குறை சொல்லும்படியாக இல்லை. அது நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா ஒரு குறைந்த பட்ஜெட் நீங்க சொல்றீங்க, அதுவும் குறைந்த நாள். எத்தனை நாள் ஆச்சு இந்த திரைப்படம் எடுக்கிறது?
இது கரெக்டாக 24 நாளில் தான் எடுத்து முடித்தோம். 24 நாளில் தான் இந்த படத்தை எடுத்து முடித்தோம். ஷூட்டிங் வந்து திருநெல்வேலியில் ஒரு நாங்குநேரியில் ஒரு 24 நாள் ஷூட் பண்ணோம், அவ்வளோதான் அந்த படம். அதே மாதிரி டெக்னீஷியன் டீம், மியூசிக் டைரக்டர் வந்து கேமராமேனாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் படத்துக்குள்ளே வந்தது ஒரு கதை பெரிய ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, நான் 2019 சைடில் ஷார்ட் ஃபிலிம் பண்ணேன். ஷார்ட் ஃபிலிம் பண்ணி என்னோடய ஒர்க் போயிட்டுருக்காங்க, ஒரு ப்ரொடக்ஷன். அதே இன்னொரு ஷார்ட் ஃபிலிம் என் ஃப்ரெண்டு, அது இன்னொரு எடிட்ரு. ஸோ அவங்க அங்கே இன்னொரு ஷார்ட் ஃபிலிம் போகுது. அந்த ஷார்ட் ஃபிலிமுக்கு மியூசிக் டைரக்டர் யாருன்னா இவர் நம்ம படத்தோட மியூசிக் விபின். ஸோ அப்போ தான் அவர் அறிமுகம். அவரு எனக்கு ஸ்ட்ரேட்டாக அறிமுகம் ஆகல, அவரோட மியூசிக் எனக்கு அறிமுகம் ஆகுது அந்த ஷார்ட் ஃபிலிம் மூலியமாக. ஸோ நானும் என் படத்துக்கு மியூசிக் போட்டுட்டு இருப்பேன்ல, ஸோ என் ஷார்ட் ஃபிலிம் மியூசிக் போட்டுட்டு இருப்பேன். அந்த டயத்தில் அந்த ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது எனக்கு வந்து அந்த மியூசிக் வந்து ரொம்ப பிடிக்குது. நான் வெளியே தான் இருக்கேன் அந்த எடிட்டிங் டேபிளுக்கு, ஏன்னா என் படம் ஒர்க் போடல, அவங்க என் ஷார்ட் ஃபிலிம் போடல, இன்னொரு ஃப்ரெண்டு ஷார்ட் ஃபிலிம் போயிட்டு இருக்கு, நான் வெளியே தான் இருக்கேன், கேட்டுட்டு இருக்கேன். அந்த ஒர்க் முடிஞ்சோன்னா அவர்கிட்ட கேட்குறேன், இது யார் மியூசிக் டேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். விபின் சொன்னாங்க. ஸோ அன்னைக்கு நம்பர் சேவ் பண்ணி வச்சேன். அதுக்கப்புறம் அவர்கிட்ட பேசினதே கிடையாது. நான் யாருன்னு அவங்களுக்கு தெரியாது, அவங்க மியூசிக் டேரக்டர் யாருன்னு எனக்கு தெரியும், அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. அந்த மாதிரி தான் நம்பர் சேவ் பண்ணி வச்சேன். ஒரு டைம் ஆல்பம் சாங் பண்ணாங்க, ஃபோன் பண்ணி ரொம்ப நல்லா இருந்தது ஆல்பம் சாங்கு, அந்தோனி தாசன் அவங்க தான் பாடினாங்க அந்த இது. ஸோ நல்லா இருந்தது பாராட்டி வச்சேன். அப்போ கூட நான் அவங்களுக்கு யாருன்னு தெரியாது, அப்படி தான் வச்சேன். மாதிரி படம் பண்ணால் என்னை கேட்டு இவங்கள தான் ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு 2019 நம்பர் சேவ் பண்ணி வச்சது. படம் பண்ண பிறகு தான் அவரை நான் யாருன்னு சொல்லி அறிமுகப்படுத்தி அவர்கிட்ட போனேன். அந்த மாதிரி தான் மியூசிக் டைரக்டரு. கேமராமேன் வந்து எனக்கு ரொம்ப வருஷமாக பழக்கம், 2012 அந்த டயத்துலேருந்தே பழக்கம்.
உங்க கூடயே ஒர்க் பண்ணியிருக்காரா ஏற்கனவே?
என் கூட ஒர்க் பண்ணல. நான் ஒரு படத்தில் ஒர்க் பண்ணும்போது அவரோட ரூம் வந்து மேலே மொட்டை மாடியில். ஸோ அப்போ வந்து எங்களுக்கு அப்போ வந்து ரொம்ப ஒரு பழக்கமாச்சு. அதுக்கப்புறம் நிறைய தடவை மீட் பண்ணுவோம், பேசுவோம், அதெல்லாம் நடக்கும். தொடர்ந்து நான் சின்ன சின்ன ஷார்ட் ஃபிலிமாக பண்ணிகிட்டு இருக்கேன். 3 ஷார்ட் ஃபிலிம் பண்ணிட்டேன். 4வது ஷார்ட் ஃபிலிமானு பண்ணும்போது சின்ராஜ் அண்ணனை வந்து நான் 4வது ஷார்ட் ஃபிலிமுக்கு வந்து நான் நம்ம பண்ணலாம் அப்படின்னு அப்படின்னு நான் அவர்கிட்ட பேசும்போது அந்த ஷார்ட் ஃபிலிம் நாங்கள் ஒர்க் பண்ணோம். ஒரு 3 நாள் 4 நாள் ஷூட் பண்ணி நாங்கள் அந்த ஷார்ட் ஃபிலிம் ஒர்க் பண்ணோம். ஸோ அதில் தான் நாங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணிவிட்டு படம் பண்ணால் சேர்ந்து பண்ணலாம் எல்லாம் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணது. ஸோ படம் பண்ணும்போது அதே மாதிரி எல்லாருமே சேர்ந்து ஒர்க் பண்ணோம் அந்த இது.
ஓ சரி சரி சரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்லை, இப்போ உங்களுக்கு சின்ன பட்ஜெட்னாலே 5 கோடி 6 கோடி 10 கோடி இந்த அளவில் தான் பண்ணுறாங்க படம். ஆனால் நீங்கள் 1 கோடி ரூபாய்க்குள்ளால இந்த படத்தை வந்து பண்ணி முடிச்சிருக்கீங்க. அதுவும் குறைந்த நாட்களில் திட்டமிட்டு பண்ணி முடிச்சிருக்கீங்க. எப்படி இது சாத்தியமாச்சு? இந்த பட்ஜெட்டுக்குள்ளால இதை பண்ண முடியும் அப்படிங்கிறத எப்படி நம்புனீங்க நீங்கள்?
என்னென்னா கதைக்கெல்லாம் நம்ம ஊரில் எடுத்துகிட்டனால தான், ஒரு கிராமத்து கதைகளை எடுத்துட்டனால எங்களுக்கு பெருசாக செட் ஒர்க் கிடையாது. அதே மாதிரி ஆர்டிஸ்ட்டு இருந்தால் அந்த பட்ஜெட்டில் எடுக்க முடியாது. ஆர்டிஸ்ட் உள்ள வந்தால் வேறு பட்ஜெட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
பெரிய ஆர்டிஸ்ட் வரதா இருந்தா.
ஆமாம், இருந்தால் அதுவும் அதிகமாக இருக்கும். எல்லாம் நியூ பேஸு அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தோம். அது இல்லாமல் ஏன்னா புது ப்ரொடியூசர் வந்து பையனை வச்சு பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அப்படிங்கும்போது நம்மளே அதிகமான பட்ஜெட்டு கேட்கக்கூடாது முதல்ல.
ஓ சரி.
ஏன்னா அவங்களுக்கு பிஸ்னஸ் அதுக்கேற்ற மாதிரி தான் கேட்கணும்னு சொல்லிட்டு ஸோ 1 கோடிக்குள்ளே பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அதுக்கப்புறம் அந்த பட்ஜெட் வந்து அவங்க நம்ம தயாரிப்பாளர் அவங்களாலையும் அவ்வளோதான் முடியும். அவங்க இதுக்கு மேலே பண்ண அவங்க முடியாது ஒரு சின்ன ப்ரொடியூசர் இருக்கும்போது.
ஆ ஆ.
அதே மாதிரி நானும் எப்பவுமே ப்ரொடியூசர் டேரக்டராக இருக்குன்னு நினைப்பேன். தயாரிப்பாளருக்கு ஆரம்பத்தில் நம்ம என்ன பட்ஜெட் சொல்கிறோமோ முடிஞ்ச அளவுக்கு அந்த பட்ஜெட்டில் முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நம்ம அந்த படம் ஃபுல்லாகவே ஒர்க் பண்ணோம். அது இல்லாமல் ஒர்க் பண்ணோம். அதுக்கு கேமராமேன் தான் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தார். என் கூட நானும் அவரும் ஸ்பீடாக ஒர்க் பண்ணதுனால தான் இந்த டயத்துக்குள்ளே ஒர்க் பண்ண முடிஞ்சது.
ஓ சரி.
கேமராமேனும் நம்மளோட ரொம்ப ஸ்பீடு, அந்த அளவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணாங்க.
ஓ சரி சரி.
அதனால இந்த பட்ஜெட்டில் முடிக்க முடிஞ்சது. அது
உண்மையிலே இது வந்து ஒரு பெரிய சாதனையாக தான் வந்து நம்ம பார்க்க முடியுது.
பெரிய சாதனை தான் நான் நினைக்கிறேன்.
இந்த எப்படி
ஆமாம், அலுவலகம் கூட போடல. அலுவலகம் ஆஃபீஸ் கூட இந்த படத்துக்கு நாங்கள் போட்டதே கிடையாது.
இல்லை, இந்த நீங்க சொல்லும்போது நான் கேட்டேன், இந்த ப்ரீ ப்ரொடக்ஷன் எல்லாம் எப்படி பண்ணீங்க?
ஆமாம், ப்ரீ ப்ரொடக்ஷன் வந்து நான் தான் சொல்லணும். நான் என் டீம் அந்த ஒரு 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 ஷூட்டிங் 15 நாளைக்கு முன்னாடி வரைக்குமே தனியாக தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு உள்ள ப்ரீ ப்ரொடக்ஷனுங்கிறது ஒரு பெருசாக பட்ஜெட்டு ஒர்க்கில் தனியாகவே ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். உள்ள டீம் வரல, ஆஃபீஸ் கிடையாது. நான் யாரெல்லாம் நடிக்க வைக்கணும்னு நினைக்கிறேனோ அவங்களெல்லாம் ஒரு டீ கடையில் இப்படி தான் பார்த்து மீட் பண்ணிட்டு வரேன். வேறு எங்கள் சாரோட ஆஃபீஸு. ஸோ இவங்க அந்த மாதிரி தான் நான் பார்த்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் சார் ஒருத்தர் வேலுமுரு சார். எனக்கு நான் முத முத வந்தது வேலுமுரு சார்னு ஒருத்தர் பாரதிராஜா டீமில் உள்ளவங்க.
ஓ சரி.
ஸோ அவங்களோட ஆஃபீஸ்லேயும் அப்பப்போ போய் ஒர்க் பண்ணிக்கிட்டு, ஸோ அந்த இதில் தான் ஆஃபீஸே போடாமல் அவ்வளோதான். ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் அப்படி தான் முடியுது.
ஓ சரி.
கதை ஃபுல்லாக எங்கள் சார் ஆஃபீஸு, என் ரூம்பு இப்படி தான் மாற்றி மாற்றி போயிட்டுருக்கு, முடியுது.
சரி.
கேமராமேன்ட்ட ஸ்கிரிப்ட் படிச்சுட்டு டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க ரூமில் ஒரு நாள், அது ஒரு 2 நாள் நடக்குது. ஸோ இப்படி தான் முடிச்சுட்டு கடைசியாக ஒரு 15 நாளைக்கு முன்னாடி தான் ஜூலை 17 ஷூட்டிங் பண்ண போன வருஷம்.
ஜூலை 1 எல்லாத்தையும் நான் கூப்பிட்டு போகிறேன் திருநெல்வேலிக்கு. 1ஆம் தேதி கரெக்டாக 1ஆம் தேதி தான் அங்கே கூப்பிட்டு போகிறோம். அங்கே வீடு எடுத்து தங்கியிருந்து அந்த 17 நாள் தான் நாங்கள் அங்கே ஒர்க் பண்ணது, ஸ்பாட் ஒர்க் பண்ணி. ஸோ அதுக்கப்புறம் அப்படி தொடர்ச்சியாக 40 நாள் இருந்தோம். 17 நாள் ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு 24 நாள் ஷூட் பண்ணோம். அவ்வளோதான்.
ஷூட்டிங் போனதே 24 நாள் தான்.
24 நாள் தான் ஷூட்டிங், 24 நாள் தான்.
அது பெரிய பெரிய விஷயம்தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இதுக்கு பிரபலங்கள் மத்தியில் இல்லைன்னா சினிமா ரசிகர்கள் இருப்பாங்களே, சினிமாவை விரும்பக்கூடியவங்க, இந்த மாதிரியான மண் சார்ந்த படம் வரணும், இது மாதிரியான கதைக்களங்கள் வரணும், இவங்கள்ட்ட இருந்து எப்படி நீங்கள் வரவேற்பு எப்படி இருந்தது?
ஆமாம் ஆமாம். எல்லாருமே வரவேற்பு நல்லா இருந்தது. முக்கியமாக தென் மாவட்டங்களில் எனக்கு வரவேற்பு நல்லா இருந்தது. சினிமாவில் இங்கே வந்து நோ ப்ரொமோஷன், ஓப்பனாக சொல்ல போனால் இது வந்து நோ ப்ரொமோஷன் ரொம்ப கம்மியாகவே இருந்தது. அதுவும் சென்னையில் ரொம்ப கம்மியாகவே இருந்தது. திருநெல்வேலியில் சவுத் சைட்லலாம் வந்து திருநெல்வேலிலலாம் ஆட்டோமேட்டிக்காக ப்ரொமோஷன் ஆகிட்டு இது நம்ம ஊர் கதை, நம்ம ஊர் படம் அப்படின்னு அங்கே ஒரு சொல்லப்போனால் அங்கே 4 வாரம் ஓடுச்சு.
இயல்பாகவே ஒரு இதாகும்.
ஆமாம், திருநெல்வேலியிலலாம் 4 வாரம் படம் ஓடுச்சு.
ஓ,
ஒரு தேட்டரில் எடுத்து மாற்றி மாற்றி அப்படி என்ன சொல்கிறேன்னா அங்கே அந்த மக்கள் வந்து தேட்டருக்காரங்கிட்டே நான் ஃபோன் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக கேட்பேன். என்னன்னா உங்கள் தேட்டரில் அந்த படம் ஓடுதான்னு ஃபோன் பண்ணி கேட்குற அளவுக்கு அங்கே திருநெல்வேலியில் ஃபுல்லாகவே அப்படி தான் இருந்தது. ஸோ அந்த ஏரியாவை வந்து ரொம்ப ரொம்ப கொண்டாடினாங்க அந்த படத்தை. மற்றபடி சென்னையில் மற்ற படம் கொஞ்சம் ப்ரொமோஷன் ரொம்ப கம்மியாயிடுச்சு.
இல்லை, அதுக்கான விளம்பரங்கள் சரியா செய்யப்படலை.
அதுக்கான விளம்பரங்கள் ரொம்ப கம்மியானதுனால எங்களுக்கு அது ஒரு அதான் கொஞ்சம் ஒரு மைனஸ். ப்ரொடியூசர் தயாரிப்பாளரே வருத்தப்பட்டாங்க ஒரு வாட்டி போகும்போது, விளம்பரம் கம்மியாக பண்ணிட்டோம் நமக்கு தெரில அப்படிங்கிறது வருத்தப்பட்டாங்க. ஆமாம் ஆமாம்.
அந்த திரைப்படத்தில் கையாண்டிருக்கக்கூடிய மொழி வந்து நல்லா இருக்கு. அது வந்து முழுக்க முழுக்க எல்லா கேரக்டருமே வந்து திருநெல்வேலி அந்த குறிப்பிட்ட இடத்தினுடைய மண் சார்ந்த ஸ்லாங் இருக்குல்ல, அது வந்து பிரமாதமாக இருந்தது அந்த படத்தில் நம்ம பார்த்தோம். இந்த மாதிரியான திரைப்படங்கள் இப்போ ஒரு பெரிய பிரம்மாண்டமாக பெரிய பட்ஜெட்டில் எடுக்க குட் பேட் அக்லி, வீர தீர சூரன், இந்த மாதிரி பெரிய படங்கள் வருது. அதுக்கிடையில் இந்த மாதிரியான சின்ன சின்ன படங்களும் உங்களை மாதிரியான ஆட்கள் வந்து பண்ணுறாங்க. சின்ன சின்ன இதனுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நீங்கள் பார்க்குறீங்க?
நிறைய சின்ன படங்கள் தான் நிறையா என்ன சொல்றது, அதுக்கு சின்ன படத்துல தான் ஒரு கதைக்களம் ஸ்ட்ராங்காக இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். சொல்லப்போனால் சின்ன படத்துல தான் கதைக்களம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் சின்ன படத்தோட எதிர்காலம் இதுக்கப்புறம் ரொம்ப நல்லாவே இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இப்போ என்னன்னா படத்தில் ஓப்பனிங் சாங் கமர்ஷியல், அந்த கமர்ஷியல் போகும்போது தான் பெரிய பட்ஜெட்டாக ஆகுது. அது வந்து ஒரு 3-4 டேரக்டருக்கு அப்படி தான் வரும். முக்கியமாக கதைக்கெல்லாம் இப்போ எல்லாருமே இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலியாக இருக்கட்டும், ஸோ அதுக்கு முன்னாடி அந்த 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 படங்கள்லாம் இருக்கட்டும், எல்லாமே ஒரு சின்ன பட்ஜெட் படம் தான். நடிகர்கள் தாண்டி கதைக்களம் வந்து கதைக்களத்துக்கான பட்ஜெட் வந்து ஒரு சின்ன பட்ஜெட் படம் தான் எல்லாமே. ஸோ சின்ன பட்ஜெட்டோட படம், சின்ன பட்ஜெட் படம் எதிர்காலத்தில் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி மண் சார்ந்த படங்கள் வந்து கம்மியாயிட்டு போகுது. அப்படி நிறைய வந்தாலும் வந்ததும் தெரியாமையே போயிடுது. ஸோ நிறைய படங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கான படங்கள் அந்த காலத்து பருத்திவீரன், சுப்பிரமணியபுரம், பாரிராஜா படங்கள் நிறைய வந்திருக்கலாம். அந்த மாதிரி படங்கள் இன்னும் நிறையா வந்து எல்லாருக்கும் தெரியிற அளவுக்கு அதை பண்ணணும், அந்த அளவுக்கு கதைக்கெல்லாம் ஸ்ட்ராங்காக பண்ணணும், ரொம்ப டீசெண்டாக ஒரு மூவியாக பண்ணணுங்கிறது ஒரு
இல்லை, நீங்கள் இந்த பருத்தி வீரன் சொல்லும்போது தான் பார்த்தேன். பருத்தி வீரனுமே ஒரு மண் சார்ந்த அங்கே ஒரு அந்த நிலத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் சார்ந்து தான் மக்களுடைய ஒரு கதையாகத்தான் இருக்குது.
மனசு. ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனால் அதுக்கு பெரிய அளவு ப்ரமோஷன் பண்ணாங்க, பெரிய பட்ஜெட்டு இப்படி எல்லாம் இருந்தது.
பண்ணாங்க. ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் உங்களை மாதிரி ஆட்கள் எடுக்கும்போது அதனுடைய பட்ஜெட் வந்து ரொம்ப சின்ன பட்ஜெட்டாக இருக்குது.
ரொம்ப சின்ன பட்ஜெட். ஆமாம் ஆமாம்
அது மிகப்பெரிய ஒரு சவாலாக தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம். இப்போ டிவிலலாம் நாங்கள் எல்லா ஒரு பெரிய படம் ரிலீஸ் ஆகுனா ஒரு வாரம் 2 வாரம் விளம்பரம் ஓடிக்கிட்டே இருக்குது.
ஆமாம்
எங்கள் படத்துக்கு 3 நாளைக்கு மேலே போட முடியல, அதுவும் 3 சேனலுக்கு மேலே போடவே முடியல. அந்த அளவுக்கு தான் நம்ம ப்ரொமோஷனோட அந்த விளம்பரத்தோட பட்ஜெட்டே இருக்குது. 3 டேஸ்க்கு மேலே, ஏன்னா வேலன்லேருந்து டிவியில் போட்டால் வெள்ளி சனியோட முடிஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் யாருக்குமே அந்த படம் வந்து தெரில, விளம்பரம் போட முடியல, டிவியில் அவ்வளோ அவ்வளோ செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. என்ன சொல்கிறது, ஏதோ சிவிகுமார் ஏதோ நியூஸ் ஃபேஸ்புக்கில் தான் பார்த்தேன், அது உண்மையானு தெரியல. அட்டகத்தி படத்துக்கு அந்த டயத்தில் 3-3.5 கோடி ரூபாய்க்கு ப்ரொமோஷன் பண்ணேன் அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்தது
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது வந்து லாபகரமான திரைப்படம் இல்லை அப்படின்னாங்க. அந்த அளவு நிறைய விளம்பரம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி.
அப்படின்னாங்க. விளம்பரம் பண்ணியிருக்கோம், அளவு மீறி விளம்பரம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கும்போது, ஸோ அது நம்மளுக்கு அப்படின்னு பார்த்தா நம்மளுக்குலாம் ரொம்ப கம்மி. எதுக்குமே பெருசாக விளம்பரம் பண்ண முடியல. எல்லாம் பண்ணாங்க கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 2-3 நாள் அப்படி பண்ணும்போது அதுக்கப்புறம் அது யாருக்குமே தெரியாமல் போச்சு, அவ்வளோதான். ஸோ அதனால தென்
இல்லை, நீங்க இதுக்கு முன்னால இப்போ முதல் திரைப்படம், இதுக்கு முன்னால யார்கிட்ட நீங்க ஒர்க் பண்ணீங்க?
இதுக்கு முன்னால் வந்து எல்லாம் புதுமுக இயக்குநர்கள்ட்ட தான். நான் 2011க்கே சினிமாவுக்கு வந்துட்டேன். நிறையா இடத்துல ஆஃபீஸ் பாய் அப்படி தான் வேலை பார்த்தேன் 2014 வரைக்கும். 2012லேயே ஒரு படம் ஒர்க் பண்ணேன், இன்ன வரைக்குமே அது ரிலீஸே ஆகலை. ஸோ அதுக்கப்புறம் 2014 வந்து மிஸ்கின் சார் அசிஸ்டன்ட் கள்ளப்படம்னு ஒரு படம், வடிவேல் சார். ஸோ அங்கேருந்து தான் என் லைஃபு ஒரு இன்னொரு அடுத்த கட்டத்துக்கு போச்சு. ஏன்னா வேல்முரு சார்கிட்ட தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முத முத வாரேன். அவங்க வந்து பாரதிராஜா டீமும், அவங்க வந்து ஒரு பாரதிராஜா டீம்லேருந்து வந்துருக்கவங்க, இப்போ படம் பண்ணுறதுக்கான எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த அந்த சார்ட்டை வந்து நான் முத முத வரும்போது அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இலக்கியத்தை அறிமுகப்படுத்துகிறாங்க. ஆனால் அதுக்குள்ளே எனக்கு ஆர்வம் அந்த டயத்தில் வாசிப்பை அறிமுகப்படுத்துகிறாங்க. ஆனால் இவனுக்கு ஒன்றுமே ரொம்ப இதில் இருந்தோன்னா முதல்ல வந்து குமுதம் இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு சிறுகதை படி அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துகிறாங்க. ஸோ அந்த காலத்தில் ஆனாலும் நம்ம அதுக்குள்ளே ரொம்ப போகலை வாசிப்புக்குள்ளே. ஆனால் கள்ளப்படம் டீமுக்குள்ளே வந்த பிறகு அங்கே தங்கி அங்கே இருக்கிற எல்லாருமே இலக்கியம் வாசிப்பாளர்கள். கள்ளப்படம் டீம் அருணண்ணா இருக்கட்டும், கீச தெளிப்பன் எல்லாருமே பெரிய வாசிப்பாளர், இன்னைக்கு எழுத்தாளராகவும் இருக்கிறாங்க. ஸோ அவங்க டீம் போனப்போ தான் எனக்கு வாசிப்பு பழக்கம் அதிகமாக வருது. ஸோ தொடர்ந்து புத்தகம் வாசிக்கும் போது தான் எனக்கான படம் பண்ணுவேங்கிற நம்பிக்கை வருது. ஸோ கள்ளப்படம் ஃபுல்லாகவே ஒர்க் பண்ணேன், ரிலீஸ் வரைக்கும் ஒர்க் பண்ணேன். படம் முடிச்சு ரிலீஸ் வரைக்குமே கூட இருந்தேன். ரிலீஸே ஒரு வருஷம் கேப்பில் தான் ரிலீஸ் ஆயிடுச்சு இருந்தேன். அதுக்கப்புறம் ஷார்ட் ஃபிலிம் பண்ண ஆரம்பித்தேன். 2018 சகான்னு ஒரு படம் ஒர்க் பண்ணேன்.
இப்போ நீங்க இவங்க கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போதே ஷார்ட் ஃபிலிம் எல்லாம் பண்ணீங்க?
ஆமாம், இல்லை கள்ளப்படம் முடிஞ்சதுக்கப்புறம் பண்ணேன்.
ஆ சரி சரி.
முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஷார்ட் ஃபிலிம் பண்ணேன்.
எனக்கு என்னென்னா இப்போ என்னென்னா அந்த டயத்தில் எனக்கு வந்து நம்ம இப்போ வாசி பழக்கமும் வந்துட்டு படிக்கிற ஒரு எண்ணமும் வந்துட்டு, ஸோ இதெல்லாம் நம்ம ஸ்பாட்டில் எப்படி ஒர்க் பண்ணுவோங்கிற பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் வந்துட்டு, அந்தால அப்பவுமே நான் நண்பர்களை பிடிச்சி சின்ன சின்ன ஷார்ட் ஃபிலிமாக பண்ணிக்கிட்டு இருந்தேன். சின்ன சின்னதாக பண்ணிட்டு இருந்தேன். 1 2 3 பண்ணேன். 4வது ஷார்ட் ஃபிலிம் கொஞ்சம் நல்லா இது கொஞ்சம் பண்ணணும், அடுத்து படம் பண்ணுற அளவுக்கு பண்ணணும்னு சொல்லி 4வது 2019 ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் தான் படம் பண்ணலான்ங்கிற ஒரு முடிவுக்கு வந்தேன். இது மாதிரி சகான்னு ஒரு படம் 2018 ஒர்க் பண்ணேன். அதில் கேமரா அசிஸ்டண்ட்டாக தான் ஒர்க் பண்ணேன்.
ஓ சரி
என் ஃப்ரெண்டு கேமரா அசிஸ்டன்ட் டேரக்டராக தான் உள்ளே போனேன்.
சரி சரி.
நான் இது ஃபுல்லாக இருக்கணும்னா அது மாதிரி என் ஃப்ரெண்டு கேமரானால அவர் கூட அப்படி போயிட்டேன். இப்படி எல்லா வேலையும் கலந்து செஞ்சுருக்கேன் சினிமாவில், ஒன்றும் கிடையாது, நிறைய வேலை பார்த்துருக்கேன்.
ஓ சரி இல்லை, அப்போ சினிமா பற்றி வந்து எல்லா துறையிலையும் வந்து உங்களுக்கு அறிவு இருக்குது.
ஆமாம்மா ஆமாம்மா
இப்போ கேமரா கையாளணுனாலும் இயக்கம்னாலும் மற்ற விஷயங்கள்னாலும்.
ஆமாம். மெயின் இயக்கம்தான். ஆனால் அது மற்றபடி வந்து நம்ம அந்த டயத்தில் வந்து பொருளாதார இதுக்கு தான் மெயினாக போகிறது.
ஆமாம்.
எல்லா வேலைக்கும் பொருளாதார சிக்கல் இருக்குல்ல, அதுக்காக தான் மெயினாக போகிறது. மெயின் இயக்குனர் தான் அது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ தமிழ் திரைப்பட உலகத்தை கம்பேர் பண்ணும்போது மலையாள திரைப்பட இதில் பார்த்தீங்கன்னா, இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா, இந்த மண் சார்ந்த படங்கள், அங்கே இருக்கக்கூடிய இதை வந்து ரிலேட் பண்ணி வரக்கூடிய கதைகள், ரொம்ப எளிமையான கதைகள், இதெல்லாம் வந்து நிறைய வருது, ரொம்ப லாபகரமாட்டும் இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க மலையாள இதையும் தமிழ் இண்டஸ்ட்ரியையும் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, மலையாள படத்தை மாதிரி தமிழில் பண்ண முடியுமான்னுலாம் எப்படின்னு தெரில. ஆனால் அங்கே கொஞ்சம் கமர்ஷியல் எதிர்பார்க்குறாங்க. மலையாளம் ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். அது அது ஒரு சின்ன கதையை எடுத்துகிட்டு அழகாக பண்ணுவாங்க. தமிழ்லேயும் அப்படி ஒன்று நிறைய படங்கள் வரும். கடைசி விவசாயி இப்படி அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம், கடைசி விவசாயி வந்து நல்ல திரைப்படம்.
ஆமாம் ஆமாம், நல்ல திரைப்படம். ஆனால் அங்கே வசூல் ரீதியாக அந்த மாதிரி திரைப்படங்கள் ஓடுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாட்டும் ஒன்று ரெண்டு தான் ஓடுது சொல்லப்போனால். ஆனால் மலையாள திரைப்படத்தை மாதிரி கதைக்கள் அங்கே பண்ணுறதுக்கு உண்மையிலே சொல்லப்போனால் நான் கூட ஒரு நாவல், லேக்நாத்தோட நாவல் வேசடைன்னு ஒன்று ஒரு நாவல் இருக்குது. ஸோ அது வந்து மலையாள படத்தை மாதிரி ஒரு ஃபீல் குட் ஃபிலிமாக எடுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு நாவல் நான் அந்த ரைட்டர்கிட்டே பேசி தான் வச்சுருக்கேன். ஸோ அது ஃபியூச்சர்லலாம் எடுக்கணுங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்குது.
இல்லை, மலையாளத்தில் எடுக்கிற மாதிரி என்ன இருக்கா?
மலையாளத்தில் இல்லை, தமிழில். அது திருநெல்வேலி கதை. ஏக்நாத்னு ஒரு ரைட்டர் இருக்கார். ஸோ அவர் வந்து திருநெல்வேலி எழுத்தாளர் தான். நிறையா கிடைக்காடு கொடையை பற்றி கதை எழுதுவார், ஆங்காரம், இப்படி நிறைய புத்தகங்கள். அவர் படத்தில் ஸ்லாங்கு சூப்பராக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர் கதைகளில்.
ஓ சரி சரி.
ஸோ அப்படி வேசடைன்னு ஒரு நான் நாவல், குறுநாவல் அது படிக்கும்போது இது படமாக பண்ணுற அளவுக்கு அதில் ஒரு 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 ஸ்டோரி இருக்கு. ஆனால் அது மலையாள படம் மாதிரி ஃபீல் குட் ஃபிலிமாக இருக்கும் அந்த மாதிரி.
இல்லை, இப்போ அந்த இண்டஸ்ட்ரிக்கும் இந்த இண்டஸ்ட்ரிக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு பார்க்குறீங்க? ஏன்னா கதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வராங்களே அவங்க. அந்த திரைப்படம் எடுக்கிறதுக்கு முன்னால் செய்யக்கூடிய வேலைகள், இல்லைன்னா அந்த ஸ்டோரி போர்டு உட்காந்து பண்ணக்கூடிய வேலைகள் வந்து பிரமாதமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கேள்விப்படுறோம். அந்த ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து இங்கே ஏன் வரல?
இல்லை, இங்கே இருக்கு, பண்ணுறாங்க, எல்லாருமே பண்ணுறாங்க. இங்கே எல்லாமே கலந்துருக்கு, அவ்வளோதான். எல்லாம் அந்த மலையாள படம் மாதிரி இங்கேயும் நல்லா என்ன சொல்கிறது, அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுற டீமு ஆட்கள்லாம் இருக்க தான் செய்கிறாங்க. அது நிறைய படங்கள் வந்துட்டு தான் இருக்குது. ஸோ அதையும் தாண்டி எந்த அளவுக்கு கம்மியாக இருக்குங்கிறது தெரியல. ஆமாம்.
இப்போ இந்த படம் வந்து எப்போ அடுத்தது ஓடிடிக்கு ஏதாவது வருதா? அதை பற்றி ஏதாவது பேசி.
ஆமாம், ஜூன் மாதம். ஆமாம் ஆமாம், ஜூன் மாதத்தில் தெரியும் 13.
ஓகே, மாடர்ன் கொடை விழா வந்து ஜூன் மாதமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஜூன் மாதம்.
ஜூன் மாதம் வந்து ஓடிடியில் வரலாம். நண்பர்கள்லாம் பாருங்கள். ஓகே, இந்த படத்துக்கு நல்ல ஆதரவு கொடுங்க. சரி, அடுத்தது வந்து அடுத்த ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா எப்படி?
அடுத்து ஸ்டோரி ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
சரி
அடுத்து ஒரு ஆர்டிஸ்ட் வச்சு இப்போ ஹீரோ வச்சு பண்ணணுங்கிற வேலையில் இறங்கி இப்போ ஸ்டோரி ஒர்க்கு அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
சரி சரி. ஏதாவது ப்ரொடியூசர் கேட்டிருக்காங்களா இல்லைன்னா எப்படி?
ப்ரொடியூசர் ஒரு நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் பண்ணுறதுக்கு. ஒரு ஹீரோ வச்சு பண்ணணும்னு சொல்லி ஒரு எல்லாமே பேசிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் என்னென்னா ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. ஏன்னா சென்னையில் சினிமா டீமில் இந்த படங்கள் நிறைய பேர் பார்க்கல. ஆனால் ஏன்னா சென்னையில் அவ்வளோ கம்மியாக தான் ரிலீஸ் ஆயிடுச்சு. மாடர்ன் குடையலாங்கிறது ரொம்ப கம்மியாக தான் ரிலீஸ் ஆயிடுச்சு. நானே ஓடிடி ரிலீஸ்க்காக ரொம்ப காத்துட்ருக்கேன், எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன்.
எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க.
ஓடிடியில் பண்ணும்போது கொஞ்சம் ப்ரொமோஷனும் பண்ணலான்னு விளம்பரம் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க தயாரிப்பாளர். ஸோ அதனால ஓடிடியில் பண்ணுறதுக்காக நானும் கொஞ்சம் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
இல்லை, இப்போ நீங்கள் தயார் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சினிமா வந்து எப்படிப்பட்ட சினிமா? கதைக்களம் எந்த மாதிரியான கதை?
கதைக்கெல்லாம் திருநெல்வேலி தான் டோட்டலாக. அது அங்கே வேற ஒரு மண். இது ஃபுல்லாக வறண்ட நிலம் அப்படின்னு எடுத்தும்போது டோட்டலாக அங்கே களக்காடு அந்த சைடு நடக்கிற மாதிரி ஒரு கதைக்களம். அதான் வாழ்வியலில் இருந்து தான் நம்மளுக்கு அந்த யதார்த்தமான கதைக்கெல்லாம் நம்ம அதுலேயும் இருக்கும். அதோட கொஞ்சம் சேர்த்து லைட்டாக முடிஞ்ச அளவுக்கு சின்னதாக ஒரு கமர்ஷியலோட தமிழ் சினிமாவுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்குறோம், அவ்வளோதான் இந்த படத்தில் இருக்க மாதிரி. ஆமாம் ஆமாம்.
இல்லை, வருங்காலத்தில் வந்து பெரிய நடிகர்களை வச்சு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்பெல்லாம் இருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பாக இருக்குது. அதான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரணும். இன்னும் பெரிய கதைலாம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள்லாம் இருக்குது.
ம் ம்.
பெரிய நடிகர்லாம் வச்சு பண்ணணும் அப்படிங்கிற ரொம்ப ஒரு ஆசைலாம் இருக்குது. அதுக்கு இன்னும் ஒரு சின்ன சின்ன படங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். இப்பவுமே பண்ணணும்னு ஆசை இல்லை, ஃப்யூச்சரில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை.